வணக்கம், நான் உங்கள் ஆதவன். என்னுடைய நண்பர் மகேஷ் வந்து கடந்த பதிமூணு வருஷமாக ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வர்றாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த பரபரப்பான சூழ்நிலையில் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை வந்து நம்மளை தொடர்ந்து அவங்களோட தொடர்பில் இருக்கிறதோ இல்லை அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதோ பல பேருக்கு ஒரு கடினமான ஒரு விஷயமா இருக்குது. சில பேருக்கு வெளிநாடு போகிறாங்க, வெளியூரில் வேலை பார்க்குறாங்க, அவங்களால தொடர்ந்து அவங்கள பார்த்துக்க முடியல. இதற்கெல்லாமே சூழ்நிலை தான் காரணம். அப்படிப்பட்ட நேரத்தில் அவங்களுடைய பெற்றோர்களை ரொம்ப பத்திரமாகவும் ரொம்ப ஒரு ஆஸ்பீஷியஸாக, அதாவது இங்கே நம்முடைய பரிமளா பத்மநாபன் ஓல்டேஜ் ஹோமில் பொத்தேரியில் இருக்கக்கூடிய அந்த ஓல்டேஜ் ஹோமில், இந்த ஓல்டேஜ் ஹோம் கீழே வந்து பார்த்திங்கன்னா பாபா கோயில் இருக்குது. அவங்க ரொம்ப மன நிம்மதியோட பல கவலைகளை மறந்து அவங்க மன கஷ்டத்தெல்லாம் போக்கி அவங்க எப்பவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இந்த ஓல்டேஜ் ஹோமில் அவங்களுக்காக சேவை செய்யறதுக்கு காத்திருக்கிறாங்க. ஸோ பொத்தேரியில் இருக்க இந்த ஓல்டேஜ் ஹோம் உங்கள் வீட்டில் அப்படி யாராவது இருந்தால், நாங்கள் வந்து அம்மா அப்பாவை தனியாக விட்டுட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பொத்தேரியில் இருக்கக்கூடிய பரிமளா பத்மநாபன் ஓல்டேஜ் ஹோமை காண்டாக்ட் பண்ணுங்க. ஆனால் அதே சமயத்தில் இவங்க முடியாதவங்கன்னா ரொம்ப முடியாதவங்க, சில பேஷண்ட்ஸாக இருக்கவங்களையும் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது பேருக்கு மேலே இங்கே இருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த சேவையை பதிமூணு ஆண்டு காலமாக செஞ்சுட்ருக்கிறாங்க, ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. ஸோ உங்கள் வீட்டில் யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு ரொம்ப வயது முதிர்ந்தவர் ஒருத்தர் இருக்கார், என்னால் பார்த்துக்க முடியல சூழ்நிலை காரணமாக அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள பார்த்துக்கிறதுக்கான ஒரு சிறந்த இடமாக இந்த பரிமளா பத்மநாபன் ஓல்டேஜ் ஹோம் இருக்கும். நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். டெஃபினட்டாக லைஃப்பில் அவங்க இன்னும் சந்தோஷமாக இருப்பாங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ தொடர்ந்து இவங்களுடைய YouTube channel Sri Mahalakshmi Shirdi Saibaba trust, அந்த யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அந்த கோயிலுக்கும் வாங்க, இங்கே பொத்தேரியில் இருக்கிறவங்க கோயிலுக்கு வாங்க. ஒரு நல்ல தரிசனம், நல்ல உங்களுக்கு மன நிம்மதி இருக்கும். அதாவது என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நமக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கலாம். அப்படி கஷ்டங்கள் எல்லாம் மனசுலேருந்து போகணும் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல தியானம் செய்யணும். ஒரு மெடிடேஷன் அப்படிங்கிறது நம்முடைய மனசையை மாற்றும், நமக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸிங்காக இருக்கும். அதை நீங்கள் இங்கே வந்து செய்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு இடம். ஸோ மறக்காமல் வாங்க. அண்ட் தொடர்ந்து உங்கள் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்திற்குரிய Potheri Parimala Padmanabhan old age home. வாழ்க வளமுடன்.